போன வீடியோவில் எம் சாண்டில் பூசு வேலை பண்ணால் பொரிஞ்சு கொட்டுறது ஏன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. அந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோவை பாருங்கள். அது நல்ல வியூஸ் போயின்னு இருக்கு அந்த வீடியோ. அதில் உங்களுக்கு எதனா ஒரு டவுட்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நான் மேலும் மேலும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்ஸையும் படித்து பார்த்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபஸ்ட் கமெண்ட் பார்த்தீங்கன்னா, அட் சரவணன் நிலவி பத்தொம்போது எழுபத்தி நாலு அந்த ஐடியிலேருந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, எம் சாண்டை பற்றிய ஒரு குறையும் கிடையாது, அது இயற்கையாகவே கிடைப்பது. இந்த வேலையிலே அளவுதான் முக்கியம், அதை சரியாக கடைபிடித்தால் போதும். cement என்பது ஒரு பசை, அது தரமாக இருக்கிறதா என்பதை செக் செய்வதற்கு வழி சொல்லுங்கள் சொல்லி கேட்டிருக்காரு. இந்த அவர் சொன்ன கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது கரெக்டு. எம் சாண்டு பிரச்சனை கிடையாது, நீங்கள் அதை சரியான அளவில் போடணும், அதுதான் வந்து பிரச்சனை. இதை நீங்கள் சரியான அளவில் போடும்போது அதோடைய ஸ்ட்ரென்த்தும் நல்லா தான் இருக்கும். அது அதை நான் போன வீடியோவில் நான் அதை தான் சொல்லியிருப்பேன், அளந்து போடுங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். சில பேர் அதை வந்து தப்பாக கூட புரிஞ்சுருக்கேன். அடுத்த கமெண்ட்டை பார்க்கலாம். At Prakash Prakash V seven one two four அவர் என்ன கமெண்ட் பண்ணிக்கிறாருன்னா, நானும் என் வீட்டுக்கு எம் சாண்டு மற்றும் மணல் வாங்கி கொடுத்தேன். ஆனால் கலந்தவர்கள் இரண்டையும் அளந்து போடாமல் தோராயமாக இரண்டு மண்ணையும் கலந்து பூசியதால் என் வீட்டில் சுவர்கள் பொரிந்து கொட்டுகின்றன. அண்ணன் அவர்கள் சொன்னது உண்மையே. இவர் சொன்னார். இது இதை தான் நான் போன வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அளந்து போடுங்க, அளந்து போடுங்க, அளந்து போடாமல் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா இதுதான் பிரச்சனை வரும். இப்போது நான் உங்களுக்கு இது எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா அளந்து போடுங்கன்னு. இப்போ அந்த அனுபவசாலிங்க வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிக்கு வேலைக்கு வருவாங்க. அளந்து போடாமல் அப்படியே போடுவாங்க, கரெக்டாக போட்டுருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு எந்த ப்ரெஷரும் இருக்காது. அவங்க மைண்டு ஃப்ரீயாக ஸ்டார்டிங் புதுசாக ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி இருக்குமோ அந்தமாரி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதேமாரி மத்தியானமும் கலவை போட சொன்னாலும் கரெக்டாக போட்டுருவாங்க. ஆனால் ஈவினிங் ஆக ஆக நேரம் ஆக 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 அவங்க வீட்டுக்கு போகிற டைம் நெருங்க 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 கலவையை கொஞ்சமாக போடணும்னு யோசிப்பாங்க. அதே நேரத்தில் அதிகமாக வேலை இருந்தாலும் அங்கே கொத்தனாருங்க வந்து இவங்களை வந்து ப்ரெஷர் பண்ணும், சீக்கிரம் கலவை போடு, சீக்கிரம் கலவை போடு, அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துட்டு வா, டைம் ஆயிடுச்சு, அதை செய்யணும், இந்த வேலை செய்யணும், பெண்டிங் இருக்குன்னு சொல்லி கொத்தனாருங்க இவங்களை ப்ரெஷர் பண்ணும்போது இவங்க அந்த இடத்துல தான் இவங்களும் மன அழுத்தத்துக்கு உள்ளாவாங்க. அந்த இடத்துல தான் தப்பு நடக்கும்.
அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இவங்க மன அழுத்தத்துக்கு ஆளாகும்போது என்ன ஆகும்னா, அவசர அவசரமாக கலவை போடணும். அப்போ அளவை வந்து அவங்க கண்ணிலேயே பார்த்து செஞ்சாலும் அந்த அளவை வந்து கரெக்டாக அவங்களால வந்து கெஸ் பண்ணுறதுக்கு மிஸ் ஆகிப்படும். அப்படியே அவங்க சரியான நான் அளக்காம தான் நான் வந்து நான் நான் கலவெல்லாம் கலந்துன்னு இருக்கேன், நான் சரியாக தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாலும் பத்துல கண்டிப்பாக ரெண்டு வாட்டி மிஸ் ஆகிடும். பத்து வாட்டியும் நீங்கள் சரியாக போடுவீங்கன்னு சொல்ல முடியாது. இதுவே நீங்கள் அளந்து போட்டீங்கன்னா பத்து வாட்டியும் கரெக்டாக தான் வரும், அளவு தப்பாகாது. நீங்கள் கணக்கில் மிஸ் பண்ணால் தான் தப்பாகும். இதுவே நீங்கள் அளந்து போட்டீங்கன்னா எப்பயுமே கரெக்டாக ஒரே அளவு தான் வரும். அதனால் அளந்து போடுறத வந்து பழக்கிக்கங்க. இவர் அனுபவசாலி, அதனால் கரெக்டாக கமெண்ட் பண்ணிக்கிறாரு. என் வீட்டில் புரிஞ்சு கொட்டுதுன்னு அவர் வந்து சொல்கிறாரு. அட் சங்கரலிங்க சங்கர சங்கரலிங்க கந்தசுவாமி ஸ்ரீனி நைன் சொல்லி ஒரு கமெண்ட்ல பண்ணிருக்காரு. எம் சாண்டை மட்டும் பயன்படுத்தி பல கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன்னு சொல்லிருக்காரு. ஆமாம், அதை நான் மறுக்கலை. இந்த பத்து வருஷமாகவே பார்த்தீங்கன்னா எம் சாண்டை தான் பயன்படுத்தி பல building கட்டப்படும். நான் போன வீடியோவில் சொன்னது அளவு சரியாக போடுங்க. ப்ரெஷரில் வேலை செய்யும்போது கொஞ்சம் மிஸ் ஆக தான் செய்யும். அளந்து செஞ்சீங்கன்னா அப்போது சரியாக இருக்கும். அடுத்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா, அந்த ஐடியா கொஞ்சம் எனக்கு படிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி, அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதை வரைக்கும் நான் படிக்கிறேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நான் போடுறேன், அதை நீங்களே பார்த்துங்க அது என்ன ஐடின்னு. எம் சாண்டும் ஆற்று மணலும் இரண்டும் ஒன்று, கலர் வேறு. எம் சாண்டு சுத்தமானது, ஆற்று மணல் அசுத்தம் நிறைந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு இதுக்கு இந்த ஒரு இதுக்காக நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா இவர் என்ன கேட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எம் சாண்டும் ஆற்று மணலும் ரெண்டும் ஒன்று, ஆற்று மணல் அழுக்கு படிஞ்சது, எம் சாண்டு சுத்தமானதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம இதில் பதில் சொல்ல முடியாது. நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதில் பார்த்துக்கங்க என்னென்ன டீட்டெயில் நான் அதில் சொல்கிறேன்ட்டு. நிறைய பேர் இதில் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, எவ்வளவு அளவு போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ அந்த அளவு விஷயத்துக்கு வரும். அதில் ஒருத்தர் வந்து அளவு வந்து போட்டிருக்காரு. அவருடைய ஐடியா சொல்கிறேன், பார்த்துங்க. அவர் கரெக்டான அளவு சொல்லிருக்காரு. அட் கலாமணி எம் கந்தசாமி முப்பத்தி ஒன்று எண்பத்தி ஆறு அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு சிமெண்ட்டுக்கு நாலு பங்கு மணல் போடணும்னு சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து சரியான அளவு. இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து பூசு வேலைக்கு தான் இந்த அளவு. நான் கட்டு வேலைக்கெல்லாம் என்னென்ன அளவில் போடணுன்றது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் இதுலேயே. ஏன்னா மொத்த மொத்தமாக ஒரு building இல் நம்ம கட்டுறோம்னா கட்டு வே கட்டு வேலை போடுவோம், ஜல்லி கலக்குவோம், பூசு வேலை பண்ணுவோம். இதுக்கு எல்லாத்துக்கும் என்னென்ன அளவுலலாம் நம்ம மண் வந்து ஒரு ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு நம்ம கலக்கணுன்றது அளவு வந்து பல பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும். அதை நான் இந்த வீடியோவிலேயே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூசு வேலைக்கு ஒரு பங்கு சிமெண்ட்டுக்கு நாலு பங்கு மண். அதாவது ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு அதே மூட்டை அளவு நாலு பங்கு மணல் போடணும். இதுதான் சரியான அளவு. ஒருவேளை மூட்டையில் அளந்து போட முடியாதுன்னா நீங்கள் பாண்டு வச்சுருப்பீங்க. ஒரு பாண்டு சிமெண்ட்டு போட்டீங்கன்னா அதே பாண்டில் நாலு பாண்டு மணல் போடணும். இதுதான் வந்து அளவு. அடுத்தது கட்டு வேலை. கட்டு வேலையில் வந்து ரெட்டைக்கல் வரிசை. ரெட்டைக்கல் வரிசையில் வந்து ஒன்றுக்கு ஒன்றுக்கு அஞ்சு ஆறு. ஒரு சில ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டு சிமெண்ட்டுக்கு ஆறு பாண்டு மண் போடுறாங்க. நான் சொல்கிறது இது வந்து ரெட்டைக்கல் வரிசை. ஒரு சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டுக்கு சாரி ஒரு பாண்டு சிமெண்ட்டுக்கு அஞ்சரை பாண்டு மண் வந்து போடுறாங்க. ஒரு மூட்டைக்கு அஞ்சு பாண்டு இல்லை அஞ்சரை பாண்டு போட்டால் போதும், போதுமானது.
அடுத்தது ஒத்தக்கல் வரிசை.
அந்த
ஒத்தக்கல் வரிசை வந்து.
ஒரு பாண்டு மணலுக்கு நான் சாரி ஒரு பாண்டு சிமெண்ட்டுக்கு நாலு பாண்டு மண். இது வந்து காங்கிரீட்டு மிக்சிங் பண்ணீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டு மண்ணுக்கு ஒரு பாண்டு சிமெண்ட்டுக்கு ரெண்டு பாண்டு மணல். மொத்தம் ஒரு மூட்டைக்கு எட்டு பாண்டு தான் காங்கிரீட்டுக்கு நீங்கள் போடணும். அப்போ தான் அந்த காங்கிரீட்டு நல்லா கொஞ்சம் cement அதிகமாக களிப்பாக இருக்கும், நல்லா செட்டிங்கும் குயிக்காகவும் நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அதுதான் மெயினான விஷயம். காங்கிரீட்டை நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஸ்ட்ராங் கெமிக்கல் இருக்குது, அதை வாங்கி பயன்படுத்துங்க. எல்லா ஆர்டர்ஸ்லையும் இருக்குது. நல்ல அருமையான கெமிக்கல், சூப்பர், நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை நான் நிறைய வீடியோஸில் நம்ம வீடியோஸ்லேயே தொடர்ந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். காங்கிரீட்டில் ஸ்ட்ராங் கெமிக்கலை பயன்படுத்துங்க. அது பயன்படுத்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நிறைய பேர் அளவு கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் அளவு நான் சொல்லிட்டேன். இந்த அளவை பார்த்து போட்டுக்குங்க. ஒரு வேளை கொத்தனார் இந்த வீடியோ பார்க்குறவங்க கொத்தனாராக இருக்கலாம், ஒரு ஹவுஸ் ஓனராக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து அளவு. இந்த அளவு பிரகாரம் செய்யுங்க, கரெக்டு. நீங்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் நான் உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கிலீஷ்னால் படிக்க எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.